வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போய் கேட்டிருக்கிறோம்னா தனுஷ்கோடியிலேருந்து arichal munai போய் கேட்டிருக்கோம். அதாவது நம்ம புதிய pamban பாலத்தோட அப்டேட் கொடுக்குறனால ரொம்ப பேர் dhanuskodi வீடியோ கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நம்ம dhanuskodi வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தோம். இன்றைக்கி arichal munai தெரியுதுங்களா? இப்போ நான் காட்டுற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியோட லைட் ஹவுஸு. ஸோ அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ arichal munai போக போகிறோம். ஏன்னா தனுஷ்கோடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 kilometres போனால் தான் நமக்கு arichal munai வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதோட ட்ராவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கடலுக்கு இடையில அந்த பயணம் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம arichal munai போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து arichal munai யாரெல்லாம் வரலை, ஓகேங்களா, அவங்க வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு டைமாவது இது வந்து விசிட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு வகையான பிளேஸு. ஸோ யாரெல்லாம் இதுவரைய வராமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வராதவங்க அட்லீஸ்ட் ஒரு டைமாவது வந்துட்டு போங்க. இன்கேஸ் நீங்கள் rameswaram வரைய வந்திருந்திருக்கலாம், ஒரு வேளை arichal munai வராமல் போயிருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ தான் வந்து ரோட்ஸ் ஃபெசிலிட்டி வந்து லாஸ்ட்டு ஒரு 7 to 8 வருஷத்துக்குள்ளே நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் வர்றவங்க வந்து dhanuskodi வரைய வந்துட்டு அந்த வேனில் தான் arichal munai போகணும். ஸோ ரொம்ப பேர் போகாமல் அது பிடிக்காமல் ரிட்டர்ன்லாம் போயிருக்காங்க. இந்த எண்டு வரைய மோஸ்ட்லி சில பேர் முன்னாடி வந்தவங்க வராமல் இருக்கலாம். பட் ரீசெண்டாக வந்து இந்த ரோடு இருக்கிறனால வர்ற எல்லாருமே வந்து அந்த arichal munai எண்டு வரைய போகிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து தென்னிந்தியாவோட கடைக்கோடி, அதாவது லாஸ்ட்டு நிலம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து அசோக சக்கரம் வச்சு இந்த இடத்த வந்து முடிச்சிருப்பாங்க. வடகடலும் தென்கடலும் வந்து ஜாயின் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்க்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது, அதாவது ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து அந்த லாஸ்ட்டு லேண்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும். ரெண்டு கடலையும் பார்க்கலாம். ரெண்டு கடலும் வந்து ஜாயின் ஆகும், வடகடலும் சரி தென்கடலும் சரி. இப்போ நம்ம அந்த லாஸ்ட் லேண்டுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து arichal munai. ஓகேங்களா? தனுஷ்கோடியில் இருந்து arichal munai வந்து நம்ம தனியாக தான் வரணும். அதான் வந்து இருக்கிறதுலையே எண்டு. ஸோ நீங்கள் மேப்பில் வந்து பார்த்தா கூட தெரிஞ்சிடும் உங்களுக்கு அந்த லாஸ்ட்டாக வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே வந்து தென்கடல் இருக்குது. இப்போ நான் காட்டுறது வந்து உங்களுக்கு வந்து தென்கடல். ஸோ இந்த கடல் வந்து ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் வந்தாலும் தயவு செஞ்சு குளிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆழமாக இருக்காத மாதிரி தெரியும். ஒரு 2-3 ஸ்டெப் வைக்கும்போது ஆழமாக இல்லாத மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாயிரும். அதனால் இந்த இடங்கள் ரொம்ப ஆபத்தானது. திடீர்னு அலைகளும் அதிகமாக வரும். அதனால் வர்றவங்க ஜஸ்ட்டு கரையவே இருந்து பார்த்துட்டு போங்க, குளிக்கவும் செய்யாதீங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு கடலையும் பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்டு லேண்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்கிற சாட்டிஸ்ஃபைட் தான். பட் இதில் என்னென்னா ட்ராவல் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். அந்த ரோடுகளில் ரெண்டு கடலுக்கு இடையில வர்ற அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு எந்த வெஹிக்கிளில் வந்தாலும் சரி நல்லாயிருக்கும். பட் இன்கேஸ் நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடங்களில் வந்து ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் மார்னிங் வரும்போது சன்ரைஸ் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். பட் அந்த ஆஃப்டர்நூன் டைமில் வந்து உங்களுக்கு வெயில் ஹெவியாக இருக்கிறனால இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். பட் வெயில் ஹெவியாக இருந்தாலும் அந்த கடலுக்கு சென்டரில் போகிறனால அந்த குளிர்காற்று அடிச்சுக்கிட்டு அந்த அலைகள் அப்போ அந்த சாரல் நம்ம மேலே அடிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடங்களில் ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இடங்களில் வந்தவங்களுக்கு arichal munai வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறதும் சொல்லுங்கள். ஏன்னா rameswaram வந்திருப்பீங்க. rameswaram வந்தீங்கன்னா உங்களுக்கு pamban bridge இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் நினைவிடம் இருக்குது, விவேகானந்தர் மண்டபம் இருக்குது, ராமநாத சுவாமி கோயில், அதுக்கப்புறம் தீர்த்தக்கரை, ஓகேங்களா? இந்த மாதிரி ரொம்ப இருக்குது. அதுக்கப்புறம் dhanuskodi, arichal munai. இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம லோக்கலாக இருக்கிற விலாகு இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப பேர் pamban பாலத்தோட அப்டேட் பார்க்குறவங்க இந்த மாதிரி விலாகும் நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் pamban பாலம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நம்ம வந்து புதுசாக இதுகளையும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன ஐடியா தான். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இங்கே வந்திருக்கீங்களா, இல்லை வராதவங்க இனிமேல் ஒரு டைமாவது வந்துட்டு போங்க. ஏன்னா 1964 புயலில் அடிபட்டு இன்னுமே மீண்டு வராத ஒரு இடம் தான் வந்து dhanuskodi. இன்னும் மக்கள்லாம் வசிக்கலை, ஓகேங்களா? இந்த இடங்கள்லாம் வசிக்கலை, ஒரு காலத்தில் வசிச்சிருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுலா பயணிகள் வந்து அங்கேயும் கடைகள் எல்லாமே வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் அதிகமாக வரும்போது தான் இன்னுமே வந்து வெளியில் வரும், ஓகேங்களா? ஸோ பார்க்குறதுக்கு ஒரு டைமாவது விசிட் பண்ணி பார்க்கக்கூடிய இடம் தான் dhanuskodi. ஸோ இதுக்கு முன்னாடி வந்தவங்க தயவு செஞ்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட்டாக இன்னொரு வீடியோலையும் கண்டிப்பாக உங்களோட நான் சந்திக்கிறேன். பாய் மக்களே.